பிக் பாஸ் வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா விஜய் சேதுபதி அவர்கள் வந்து ரொம்ப சூப்பராக அழகாக வந்து இந்த ட்ரிப்பாச்சு வந்து நல்லா ஒரு தொகுத்து வழங்குவார் அப்படின்ட்டு அவளோட போய் பார்த்தா பார்த்தீங்கன்னா வந்து வெங்காயத்தை உரிச்சா ஒன்றுமே இல்லை அப்படின்ற மாதிரி தான் நேற்று நடந்துச்சுங்க அவரோட எபிசோடு. சுத்தமாக நல்லாவே இல்லை. அவர் தன்னுடைய பலவீனத்தை வந்து சரி பண்ணிக்கிறதுக்காண்டி இருக்கிற கண்டென்ட் மேலே வந்து கோபத்தை தான் காட்டுறாரு அப்படிங்கிறது புரிஞ்சுக்கிற முடியுது. இன்னும் சொல்ல போனோம்னா ஆதிரட்டை வந்து அவர் ஒரு கேள்வி கேட்பாரு. எல்லா கண்டென்ட்டும் வந்து எந்திரிச்சு வந்து நேம் சொல்லும்போது நீங்கள் மட்டும் எப்படி வந்து உட்கார்ந்த மணிக்கே கேட்கலாம், அதாவது உட்கார்ந்த மணிக்கே சொல்லலாம் அப்படின்னு சொல்லுவார். அதை பார்க்கும்போது நம்மளுக்கே எரிச்சலாக இருக்கும். இதில் என்ன தவறு இருக்குது? இன்னைக்கு ஸ்கூலில் எடுத்துக்கிட்டிங்கன்னா இன்னைக்கு பிள்ளைகளே உட்கார்ந்த இடத்துல ஆன்சர் பண்ணுறாங்க. இவர் என்னடா அப்படின்னு பார்த்தீங்கன்னா தேவையில்லாமல் வந்து நீங்கள் நம்ம எந்திரிச்சு ஏன் நிற்கல, இந்த ஷோக்கு நீங்கள் எதுக்கு வந்திருக்கீங்க அப்படின்ற மாதிரிலாம் கேட்குறாரு. சின்ன குழந்தைகிட்ட கேள்வி கேட்குற மாதிரி இதை ஒரு விஷயமா வந்து ஆதிரிட்ட வந்து அவர் பேசும்போது நம்மளுக்கே எரிச்சலாக தாங்க இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கண்டென்ட் கிடைக்காம ஒவ்வொருத்தவங்கள்ட்டையும் வந்து அவர் வந்து என்ன சொல்றாருன்னு பார்த்தீங்கன்னா தன்னுடைய கோபத்தை தான் காட்டுறாரு ஒழிச்சு முக்கியமான பாயிண்ட்டுகளை எடுத்தோ அவங்களுக்கு சில அறிவுரைகளை சொல்லணுமா அப்படின்ற எண்ணம் முழுக்க முழுக்க அவர் மனசுல சுத்தமாகவே இல்லைங்க. இது மாதிரி நம்ம வந்து நேற்று நிறைய இடத்துல பார்க்க முடிஞ்சுச்சு. கமருதீன்கிட்ட சொல்லுவாரு, என்ன தூங்கி தூங்கி விழுகிறீங்க, தூங்குறக்கா வந்திருக்கீங்க அப்படின்ற மாதிரி சொல்லுவாரு. அவருக்கான பிரச்சனை என்ன, உங்க டாஸ்க் என்ன கொடுத்துருக்கு, நீங்க வந்து இதை வந்து முடிஞ்ச அளவுக்கு சரியா பயன்படுத்திருக்கலாம்ல அப்படின்ற மாதிரிலாம் அவர் சொல்லியிருக்கலாமுங்க. ஆனா அவரை சொல்லாம விட்டாரு. ரொம்ப வருத்தமான ஒரு விஷயம் தாங்க. முத வரையும் வந்து பாத்தீங்களா ரொம்ப வந்து தண்ணிக்கு வந்து தட்டுப்பாடா இருக்கு. கிட்டத்தட்ட வந்து வந்த நாள்ல இருந்தே வந்து தண்ணி டாஸ்க் அப்படின்ற பேர்ல வந்து வீட்டுல இருக்க எல்லா ஹோஸ்ட்மேனுமே ரொம்ப சிரமப்படுற மாதிரி ஒரு டாஸ்க் வச்சிருக்காங்க. வந்தவொடனே அவங்க எல்லாருமே கண்டிப்பா வெக்ஸ் ஆயிருவாங்க. ஏன்னா வந்து மனுஷனுக்கு வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் வந்து இந்த தண்ணி தாங்க. அதையும் வந்து அவங்க சரியா கொடுக்கலன்னா அவங்க எப்படிங்க வீட்டுக்குள்ள இருக்க முடியும்? இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள்லாம் இருக்கு. அதை பத்தி எல்லாம் வந்து அவர் வந்து ஷோவில் வந்து இந்த மாதிரி பேசாம அவர் என்னடான்னு பாத்தீங்கன்னா வந்து நீ ஏன் தூங்கிட்டு இருந்தீங்க, நீ ஏன் வந்து கவனிக்கல, நீ ஏன் தண்ணி பிடிக்கல அப்படின்ற மாதிரி வந்து அடுக்கடுக்கான கேள்விகளை கேட்கிறாருங்க. இது மாதிரி வந்து நிறைய பிரச்சனைகளை வந்து அவர் கரெக்டான ஆன்சர் பண்ணல அப்படின்னு தான் என் மனசுக்கு தோணுதுங்க. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா பார்வதியை பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் முழுக்க முழுக்க வந்து அவங்க வந்து எல்லாமே வந்து சுத்த நடிப்பு அப்படிங்கிறது வந்து வெட்ட வெளிச்சமா மக்களுக்கே தெரியும். அது அவங்களுமே ஒத்துக்கிட்டாங்க. ஆனா அவங்க என்ன சொல்றாங்க, இது என்னோட நடிப்பு கிடையாது, நான் வந்து இயற்கையாக தான் நான் எப்பயும் போலதான் இருக்கிறேன் அப்படின்றாங்க. ஒரு வேளை வீட்டுல வந்து பார்க்கலாங்க. இருந்த இந்த ஒரு வாரமும் பாத்தீங்கன்னா அவரோட ஆட்டிடியூட் எல்லாமே பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க வந்து எல்லாமே ஃபேக்காக தான் இருந்துச்சு. இப்படி ஒரு இடத்துல வந்து பார்வதி பார்வதியை பத்தி ஒரு இடத்துல கூட அவர் வந்து எதுவுமே பேசாம சரி இன்னைக்கு வச்சுக்கலாம் அப்படின்னு நினைச்சிருப்பாரு போல இருக்கு. ஆனா இன்னைக்கு அவர் பேசலன்னா இது கண்டிப்பா வந்து ஒரு பெருத்த ஏமாற்றமா தாங்க இருக்கும். அந்த மாதிரி வந்து ஒரு விறுவிறுப்பு இல்லாம பொதுவா வந்து சாட்டர்டே சண்டே அப்படின்னாவே வந்து நம்ம ஷோ பாக்குறதுக்கு வந்து மெயினா வந்து எல்லா வேலையும் விட்டுட்டு உட்காந்துருப்பான். ஏன்னு பாத்தீங்கன்னா அதுல வந்து அவங்க வந்து ஒரு நேச்சுரலா வந்து நிறைய பேசுவாங்க. அந்த இடத்துல வந்து விட்ட தப்புகளை வந்து எடுத்து சொல்லுவாங்க. இந்த மாதிரி வந்து ஏற்கனவே வந்து இதுக்கு முன்னாடி உள்ள தொகுப்பாளர் வந்து ரொம்ப சிறப்பாக பண்ணியிருப்பாங்க. ஆனா இவரை பார்த்தீங்கன்னா எந்த இடத்துலையுமே எதுவுமே சரியா சொல்லலை. எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து ஒரு வீக்காக தான் இருக்கு. மெயினாக வந்து கண்டென்ட் எல்லாத்தையுமே திட்டுறதுல வந்து இவர் போன தடவை மாதிரி இந்த ட்ரிப்பு அதே தான் பயன்படுத்தியிருக்காரு. ஆனா தவறுகளை சுட்டி காட்டுற இடத்துல வந்து இவர் எந்த இடத்துலையுமே நிக்கல அப்படிங்கிறது வந்து முழுக்க முழுக்க தெரியுதுங்க.
கலையரசனை வந்து கேட்குறாரு, நீங்கள் வந்து முடிஞ்ச அளவுக்கு இன்னும் வந்து இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணுங்க அப்படின்னு கேட்குறாரு. கேட்குறத பற்றி தப்பு இல்லைங்க. அதே நேரத்தில் வந்து அவர் என்ன சொல்றாருன்னா, நீங்கள் வந்து மக்களை உங்களை விரும்புகிற வரைக்கும் தான் நீங்கள் இங்கே இருக்க முடியும் அப்படின்னு மாதிரி சொல்றாரு. இதே மாதிரி இவரை காட்டிலும் இன்னும் வீக்காக இருக்கிறவங்க இந்த கண்டென்ட்ல நிறைய பேர் இருக்காங்க. அவங்கள பற்றி அவர் எதுவுமே சொல்லலை. திவாகர் திவாகரை வந்து உள்ள அனுப்பும்போது அவர் எச்சரிக்கை மணியோட தான் அனுப்புனாரு. நீங்க வந்து வெளியில பண்ணிக்கிறதெல்லாம் ஸோ நீங்க வந்து பிக் பாஸ்குள்ள பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ஆனா பாத்தீங்கன்னா இவர் பேச்சு அவர் கேட்டிருந்தாருன்னா கண்டிப்பா வந்து ஜீரோவை தாங்க ஆயிருக்கணும். அவரை பொறுத்த வரைக்கும் உள்ள போய் அதே கண்டென்ட்டுகளை எடுத்து எடுத்து உள்ள போட்டாரு. ஆனா அது வந்து முடிஞ்ச அளவுக்கு ஃபன் பண்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஏன்னா அவர் கண்டிப்பா அந்த ஷோவில் வந்து இல்லைன்னா இந்த வாரம் வந்து ரொம்ப வீக்கா போயிருக்குங்க டிஆர்பி விஜய் டிவியை பொறுத்த வரைக்கும். இந்த மாதிரி பிரச்சனைகள் வந்து நிறைய இருக்குங்க. ஆனா வந்து அதாவது வந்து அவங்கவுங்க திறமையில வந்து அவங்க வந்து செய்யணும் அப்படின்றதுக்கு முன்னாடியே வந்து அவங்களுக்கு வந்து இவர் ஒரு இன்ஃபார்ம் கொடுக்குறாரு. அது எல்லாமே ரொம்ப ரொம்ப தப்பா இருக்குங்க. இன்னும் சொல்ல போகணும்னா ஆரம்பத்துல வந்து ஃபயருக்கும் வாட்டருக்கும் வந்து தனித்தனியாக பெட்டி வச்சிருப்பாங்க. ஒவ்வொருத்தவங்களும் வந்து அதிகபட்சமாக ஃபயர் தான் சூஸ் பண்ணுவாங்க. அவங்கள்ட்ட கேட்கும்போது நான் முடிஞ்ச அளவுக்கு வந்து ரொம்ப மோட்டிவேஷனாக இருப்பேன், ரொம்ப ஃபயராக இருப்பேன், ரொம்ப போல்டாக இருப்பேன் அப்படின்னு நினச்சி போயிருப்பாங்க. அங்கே உள்ளே போன மாதிரி தெரியுதுங்க உள்ள அவங்களுக்கு ஆர்டினரி பெட்டு அப்படின்ட்டு. அதே மாதிரி வாட்டரை யூஸ் பண்ணவங்க எல்லாருமே வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா டீலக்ஸ் ரூம் கொடுத்துருக்காங்க. ஏன் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறதே தெரியல. இன்னும் ஒரு விஷயத்த பார்த்தீங்கன்னா தலை ரூம்னு சொல்லி ஒன்று கொடுத்துருக்காங்க. அந்த தலை ரூமுக்குள்ள வந்து அவர் போய் தங்குறதுக்கு அவர் வந்து பயப்படுறாருங்க. அந்த அளவுக்கு ரொம்ப மோசமாக ரூமை செட் பண்ணி விட்டுருக்காங்க. உள்ளுக்குள்ள வந்து பள்ளி பாய்ச்செல்லாம் ஊறுது அப்படின்ற மாதிரி தான் சொல்றாருங்க. தேவையே இல்லைங்க, அவருக்கு எதுக்கு தனி ரூம் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறதே தெரியல. தலைவனா இருந்தா இருந்துட்டு போறாங்க, இதுல என்ன இருக்கு அப்படின்ற மாதிரிலாம் நம்மளுக்கு பேச தோணுதுங்க. ஏன்னா இருக்கிற அந்த நூறு நாளுக்குள்ள முடிஞ்ச அளவுக்கு எல்லாருமே வந்து ஒருத்தருக்கு ஒருத்தரை புரிஞ்சுக்கிட்டு ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து சேர்ந்து நல்லா பழகிக்கிறதுக்கு வந்து ஒரு நல்ல வாய்ப்பாகவும் இருக்கும். இது எல்லாத்தையுமே தனித்தனியாக பிரித்து நீங்கள் வந்து கேம் விளையாடுங்க அப்படின்னா எப்படி விளையாடுவாங்க அப்படின்ற மாதிரி தான் நம்மளுக்கு தோணுது. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த நைன் பிக் பாஸை பொறுத்த வரைக்கும் ரொம்ப மோசமாக இருக்குங்க. அதாவது அவங்க வந்து எடுத்திருக்க அந்த சூஸ் எல்லாமே வந்து ரொம்ப தவறுதலாக இருக்கு. ஆனால் அவங்க என்ன சொல்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா பார்க்க பார்க்க தான் தெரியும், போக போக தான் புரியும் அப்படின்றாங்க. எனக்கு என்னமோ வந்து அப்படி ஒன்றும் சான்ஸே இல்லைன்னு தான் நினைக்கிறேன். இதை காட்டில வந்து இன்னும் மோசமாக தான் போகணும். ஏன்னா ஆரம்பத்திலே வந்து ஒவ்வொரு ஸ்டோரியும் நீங்கள் சொல்லுங்கன்னு சொல்லி ஆரம்பிச்சிருக்காங்க. ஸ்டோரியை கூட வந்து மனசுல நிற்கலைங்க. அந்த அளவுக்கு வந்து சில இடங்கள்ல வந்து ரொம்ப வீக்காகவே இருக்கு. இந்த வாரத்தில் வந்து அவங்க வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு நாளைக்கு மூணு பேர் சொல்லுங்க அப்படின்ட்டாங்க. ஆனால் வந்து அதிகபட்சமாக ஆறு பேர் கடந்து போலங்க. இந்த மாதிரி நிறைய தப்புகளை வந்து இந்த ஷோவில் வந்து பூத்தியிருக்காங்க. இவங்க எடிட்டிங் பண்ணதாக இருக்கட்டும்ங்க, இவங்க ஷோ ஷோனுடைய அந்த ஆக்டிவேஷன் ஆகுங்க, எல்லா இடத்துலையுமே தப்புகள் வந்து நிறையா இருக்கு. அநேகமாக வந்து இந்த ட்ரிப் இந்த வட்டம் வந்து டிஆர்பி வந்து விஜய்க்கு கிடைக்காது அப்படிங்கிறத வந்து நம்ம கண்டிப்பாக புரிஞ்சுக்கலாமுங்க. அந்த அளவுக்கு வீக்காக இருக்கு. இதே அளவுக்கு போச்சுன்னா அடுத்த தடவை வந்து விஜய் டிவி வந்து விஜய் சேதுபதி அவர்களை கூப்பிட்றதுக்கே வந்து யோசிக்க வேண்டிய ஒரு பரிணாமம் தான் இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இது வந்து என்னுடைய பொதுவான கருத்துக்கள்ங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.